சொல்லுங்க இப்போ என்ன செய்யறீங்க நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க வெரி குட் சாப்பாடெலாம் எப்படி சாப்பிட்றீங்க காலையில் எழுந்திரிச்சோடனே எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கிறீங்க ஆறு மணிக்கில் எழுந்திரிச்சீங்களா வெரி குட் என்ன டீயா காஃபியா டீ டீ எத்தனை மணிக்கு எடுக்குது சரி அடுத்து ராகி கூடு சரி ராகி மார்டா சரி அப்புறம் மதியம் மதியம் சாப்பிட ரைஸ் ரைஸ் சாம்பார் சாம்பார் ஆ சா ஆ பொரியல் அவியல் ஆ சரி வேறு சரிங்க அடுத்து ஈவினிங் நாலு மணிக்கு நாலு மணிக்கு ஆஃப் சரிங்க ஒரு போய் ஆ எங்க வாக்கிங் வாக்கிங் மார்னிங்கா ஈவினிங்கு ஈவினிங் வாக்கிங் எவ்வளோ தூரம் போகுதுங்க ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் யார் கூட தேச்சு போவாங்க தாத்தாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க டீச்சர்ஸ் எங்கே இருக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்

அப்படின் அதாவது இப்ப நான் வந்து தொண்டு நிறுவனம் நடத்தும் போது நான் வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு மோட்டது ஆஹ் சாதி மதம் இன மொழி எல்லாத்தையும் கடந்த ஒரு இதை வச்சு நம்ம பார்க்கணும் எல்லா மனுஷங்களும் மனுஷங்களாக பார்க்கறது தான் அந்த அடிப்படையில் எங்கும் நமக்கு எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்துடுது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படி இருக்கிறதுனால தான் வேண்டாம் நல்லது ஓ நன்றி